வணக்கம், நான் srirangam ravi உங்களோட பேசிகிட்ருக்கேன். இது ராகு கேது பயிற்சிக்கான நிகழ்ச்சி. இதில் நான் ராகு மே மாதம் 19ஆம் தேதி விடியற்காலை 5 மணிக்கு ராகு மீன ராசியிலிருந்து கும்பராசிக்குள் பிரவேசிக்கிறார். கேதுவானவர் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்குள் பிரவேசிக்கிறார் அதே நேரத்தில். ஏன்னா ராகு தலை கேதுவால், ஸோ அவங்க ஒரு 180 டிகிரியில் தான் இருப்பாங்க. ஸோ அவங்க ரெண்டு பேரும் பயிற்சி அந்த சம நேரத்தில் நடக்கும். நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறது எப்படின்னா, அந்த ராசிக்குள்ளே வர்றதுனால என்ன பலன், அது போக அந்த ராசிக்குள்ளே இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள். இப்போ உதாரணத்துக்கு கும்பத்துக்குள்ளே இருக்கிற நட்சத்திரங்கள் என்னென்னா, பூரட்டாதி 1, 2, 3 பாதம், அப்புறம் சதயம் 4 பாதங்கள், அவிட்டம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம். இதில் இந்த 9 பாதங்களை கொண்டது கும்பராசி. அப்போது அதுதான் நட்சத்திர சாரம்னு சொல்கிறோம். அப்போது பூரட்டாதி நட்சத்திரத்தில் என்ன பலன், சதயத்தில் என்ன பலன், அவிட்டத்தில் என்ன பலன் அப்படிங்கிறத சொல்கிறேன். அதே போல் அடுத்த அதோடைய இரண்டாம் பகுதியாக கேது. கேதுவுடைய பயிற்சி எப்படின்னா, முதல்ல உத்திரம், உத்திர நட்சத்திரத்தின் முதல் பாதம், அதுக்கப்புறம் பூர நட்சத்திரத்தின் 4 பாதங்கள், அதற்கப்புறம் மகன் நட்சத்திரத்தின் 4 பாதங்கள். ஸோ இதெல்லாம் முடிஞ்சு அவர்கள் இருவரும் அடுத்த பயிற்சி எப்போ நடக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5 டிசம்பர் 2026ஆம் வருஷம். அப்போது இவங்க என்ட்ரி பண்ணுறது 19 மே, இதுலேருந்து எக்ஸிட் ஆகுது அப்படின்னா அது 5 டிசம்பர். ஸோ இந்த காலகட்டத்தில் நடக்கக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம இப்போ சுருக்கமாக பார்க்கலாம். நிகழ்ச்சிக்கு போகலாம். மிதுன ராசி. மிதுன ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் ராகுவானவர் 10ஆம் வீட்டிலிருந்து 9ஆம் வீட்டுக்குள் செல்கிறார். அதாவது மீன ராசியிலிருந்து கும்பராசிக்குள் பிரவேசிக்கிறார் 19ஆம் தேதி மே மாதம். கேதுவானவர் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்குள் பிரவேசிக்கிறார். இப்போ ராகுவினுடைய எஃபெக்ட்ஸை ஃபஸ்ட்டு பார்க்கலாம். 9ஆம் வீடு. 9 என்று சொன்னால் பாக்கியஸ்தானம், தந்தை ஸ்தானம், இதெல்லாம் சொல்கிறது. ராகு 9ஆம் வீட்டில் சிறப்பா? ஒரு புண்ணியமான இடத்தில் ஒரு ராட்சசன் போனால் அது எப்படி சிறப்பு? ராகுவை பற்றி சொன்னால் ராட்சசன். அப்போ புண்ணியமான இடத்தில் ராட்சசன் தானே போகிறார். அப்போ ராட்சசனுக்கு பக்தி இல்லையா என்பது அடுத்த கேள்வி. ராவணனுக்கு இல்லாத பக்தியா?
சிவனை வந்து ராவணன் முன்னால் நிறுத்துவார். சிவனை கொண்டு வந்து ராவணன் அந்த அளவுக்கு பக்தி உடையவர். அப்போது அதுதான் நம்ம சொல்லுவாங்க அரக்கத்தனமான முயற்சிடாமா. அப்போது ஒத்த காலில் நின்று தவம் பண்ணுறேன், ஒத்த விரலில் பண்ணுறேன், உடம்பு முழுக்க தீயில கொளுத்தின்னு நான் தவம் பண்ணுறேன், என் தலையை வெட்டி போடுறேன். ராவணன் வந்து 10 தலையில் 9 தலையை வெட்டி 10வது தலையை வெட்டும் போது தான் சிவன் பிரத்யட்சமாகிறாராம். அப்போ அந்த மன உறுதி அதுவும் அங்கே தான் வருது. எதுக்கு சொல்ல வரேன்னா, 9ஆம் இடம் என்பது பாக்கியஸ்தானம். அங்கு நீ பாவங்களும் செய்யலாம், அளப்பரிய புண்ணியத்தையும் அடைய முடியும். ஏன்னா பேதம் இல்லை, சிவனுக்கு பேதம் இல்லை. சிவனுக்கு வேண்டியது அன்பு. அதாவது அரக்க பக்திக்கும் நல்ல பக்திக்கும் உள்ள வித்தியாசம் என்னென்னா, அரக்கர்கள் தவம் செய்யும்போது ஒரு பலனை எதிர்பார்த்து செய்கிற தவம். ஆனால் நல்லவர்கள் தவம் செய்யும்போது பலன் இல்லை, ஆன்ம இது உலக சுபிட்சம், அதுக்காக செய்வாங்க. இதுதான் வித்தியாசம். சரி, இப்போ 9ஆம் இடத்துக்கு ராகு வர்றார். 9ஆம் இடத்துக்கு ராகு வரும்போது உங்களுக்கு என்ன மாதிரியான பவரை கொடுக்குறாருன்னா, நான் இந்த விஷயத்தை அடையணும் அப்படின்னு பிரயத்தனப்பட போகிறேன். உங்கள் பிரயத்தனம் வெற்றியாகும். ஏன்னா அது சாமானியப்பட்ட பிரயத்தனமாக இல்லை, அரக்க பிரயத்தனம். சரி, எப்படி அது அரக்க பிரயத்தனம்? கரஸ்பாண்டிங்காக கேது அவர் எங்கே உட்கார்ந்தார்? 3ஆம் இடம். 3ஆம் என்ற இடம் என்றால் வீரியஸ்தானம்னு பேர். முயற்சி ஸ்தானம், வீரியஸ்தானம். அப்போது ஒரு இலக்கை அடைவதற்கு நான் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அளப்பரியது. அப்போது என்னுடைய முயற்சியில் நான் வெற்றி அப்படின்னு நினச்சி இறங்கி மாபெரும் வெற்றியை பெறுவேன். அதுதான் அதோடைய அவுட்கம். அப்போது இந்த வெற்றியை நான் அடைய சாம பேத தான தண்டம்னு எல்லாமே சொல்லுவாங்க. இது 4 வகை தண்டம்னு சொல்லுவான். தண்டம்னா அடி. நம்ம இதில் தேர்ட் கிரேடு இதுன்னு சொல்லுவாங்க போலீஸ் இதில். அதை முதல்ல பேசி பார்ப்பான், அப்புறம் சாட்சியங்கள்லாம் பார்ப்பான். எதுவுமே ஒத்து வரலைன்னா கடைசியில் தடி எடுத்துன்னு அடிப்பான். அதுக்கு மேலே ஏதாவது வழி இருக்கா அப்படின்னா, இப்போ இந்த லேட்டஸ்ட்டாக வந்திருக்கு. என்னென்னா, ஒரு மயக்க ஊசி மாதிரி போட்டு அரை மயக்கத்தில் வச்சு உங்களை தட்டி தட்டி கேள்வி கேட்பான். அப்போ நீ கான்ஷியன்ஸ்லேயே இல்லாமல் சப்கான்ஷியஸ்லேருந்து சொல்லுவேன். அதான் சொல்லுவாங்க குடிகாரன் உண்மையே பேசுவான்னு. ஸோ அது அடுத்த ஸ்டேஜ் கண்டுபிடிச்சாச்சு. எதுக்கு இதெல்லாம் சொல்கிறேன்னா, 9இல் இருக்கக்கூடிய Rahu such a powerful person. இது யாருக்கு பொருந்தும்? பெரிய ஒரு விஷயத்தை சாதிக்கணும், இந்த உலகை நான் ஆள வேண்டும். குறிப்பாக ரொம்ப சிம்பிளாக சொன்னால் சைனாக்காரனை பாருங்கள், அவ்வளோதான். பக்கத்தில் இருக்கிற ஊர்லாம் அவன் சுருட்டிப்பான். கேட்டால் எல்லாம் என் டெரிட்டரிடாமா. திபெத்தியன் அவன் ஊராக போச்சு, அருணாச்சல் பிரதேசம் நைஸாக அந்த மேப்பில் சேர்த்துக்கிறான். நமக்கு எவ்வளோ குடைச்சல் கொடுக்குறான் அவன்.
அவனுக்கு தான் நான் பொருந்தும் அந்த மாதிரி ஒரு குவாலிட்டி. ஸோ என்னது எனக்கு இல்லை, உன்னுடைய தட்டில் எவ்வளோ சாதம் இருக்குன்னு நான் பார்க்குறேன், என்னுடைய சாப்பாடை பற்றி நான் பார்க்கல. அதில் எவ்வளோ வேணா இருக்கும், பக்கத்தட்டே பார்த்துட்ருக்கேன். ஏன்டா அஜீரணமாயிடுமா, அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம், அதுக்கு மருந்து சாப்பிட்டுக்கலாம். அப்போது 9இல் இருக்கக்கூடிய ராகு நீங்கள் எந்த டைரக்ஷனில் போகணும்னு நினைக்கிறீங்களோ அதன் உச்சத்துக்கு எடுத்து செல்லும். சரி, இப்போ நான் ஒரு இது நினைக்கிறேன், நல்ல முறையில் இந்த நாட்டில் பசி இருக்கக்கூடாது, இல்லை ஒரு பெரிய க்ஷேத்திரம் ஒன்றை கட்டுகிறேன், ஒரு மார்வல் பீஸ், அது எல்லாமே பாசிபிள். நான் அதை எப்படி யூஸ் பண்ணுறேன் அப்படிங்கிறது அதில் முக்கியத்துவம் வாய்ந்தது. இதுதான் டிஃப்ரென்ஸ். ஹிட்லரை பற்றி சொல்லும்போது சில கான்ட்ரவர்சிஸ் வரும். அவன் ஒன்றுமே இல்லாத பிச்சைக்காரன் ஹிட்லர். அவனுடைய தாய் தான் வளர்க்குறான், அதுவும் அவன் என்னமோ பாவம் தொழில் பண்ணி தான் பையனை வளர்க்குறான். அப்பா எங்கே ஓடி போட்டான். ஆனால் அவ்வளவு கஷ்டங்களை பட்டு ஒரு ஜெர்மன் நாட்டின் உயரிய ஒரு பொசிஷனை வந்தாச்சு. அப்போது அவன் வந்தது எவ்வளோ பெரிய விஷயம். அதுக்கப்புறம் அவன் பழிவாங்க நினைக்கிறான். இரத்தக்கரை தான் அவருடைய கதை ஃபுல்லாக. அப்போ இரண்டு துருவங்கள், ஒரு பக்கம் அவன் அடைந்த வெற்றி, இன்னொரு பக்கம் அவன் செய்த பாதக செயல். இதுதான் சொல்ல வரேன் ராகுவை பற்றி. பெரிய உயர்வையும் ராகு தான் தருகிறார். அளவுக்கு அதிகமான பாதக செயலை செய்யும் எண்ணம் இருந்தால் அதுவும் ராகுவில் நடக்கிறது. உன் எண்ணம் என்ன, அதுதானே உருப்படா இங்கே நடக்கும். சரி, இது பேசிஸ். இப்போ சாரங்களை பார்க்கலாம். சாரங்களை பார்க்கும்போது முக்கியமாக ஒரு விஷயம் தெரிஞ்சுங்க. 9 பாக்கியஸ்தானம் என்றால் நாத்திகனுக்கும் அது வேலை செய்யும், ஆஸ்திகனுக்கும் அது வேலை செய்யும். ஆஸ்திகன் எந்த இதுக்கு போவானா, எக்ஸ்டென்ட்டுக்கு போவான்னா, ராவணனுக்கு சொன்ன மாதிரி தான் 9 தலையை வெட்டின்ட்டேன், அந்த எக்ஸ்டென்ட்டுக்கு போவான் ஆத்திகன். நாத்திகன் எந்த லெவலுக்கு போவான் அதை பற்றி சொன்னேன்னா பிரச்சனை ஆகிடும். உங்கள் கற்பனைக்கே அதை நான் விட்டுறேன். சரி, இப்போது விஷயத்துக்கு வருவோம். முதல்ல சாரம் என்ன? 19 மே தொடங்கி நவம்பர் மாதம் 24ஆம் தேதி வரையில் குருவின் சாரத்தில் ராகு செல்கிறார். குரு யாரு? பரம உத்தமர், நல்லவர். அப்போ நல்ல எண்ணங்களோடு செயல்படக்கூடியவர்களுக்கு தெய்வம் துணை நிற்கும். அப்போது தெய்வம் துணை நிற்கிறது அக்ரீட். ஆனால் அந்த தெய்வத்தையே நான் என்னுடைய சுயநலத்துக்கு நான் யூஸ் பண்ணணும்னு நினச்சா அதற்கும் அந்த தெய்வம் துணை நிற்கும். ஆனால் மொத்தத்தில் நல்லதை நினைப்போம், நன்மையே நடக்கும். அப்போ இந்த காலகட்டம் உங்களுக்கு உயரிய காலகட்டம். சரி, அது வந்து ஹைப்பாத்தட்டிக்கல். இப்போ நம்ம ப்ராக்டிக்கலாக வருவோம். நம்ம டே டு டே லைஃப், அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன, என்னுடைய செல்வத்தை நான் பெருகிக் கொள்ள வேண்டும். நான் பிட்காயின் போடுறேன், நான் அது போடுறேன், இது போடுறேன், எல்லா காயினும் போடுவேன். ரிஸ்க் இருக்கா? இருக்க தான் செய்யும். சார் ஷேர் மார்க்கெட்டில் கீழே விழுந்துச்சு சார், நீ ஆசைப்பட்டு பேராசைப்பட்டு தானே ஷேரில் போட்டேன், அப்புறம் கீழே விழுந்தால் மட்டும் ஏன் புலம்புற? ஸோ இதெல்லாம் செய்வேன், பணமும் பண்ணுவேன், பயப்பட வேண்டாம், பணமும் பண்ணுவேன். ஆனால் ராத்திரி தூக்கம் போய் இல்லை இருக்காது, வேறு ஒன்றும் இல்லை. மிட் நைட்டில் எழுந்து உட்காந்து நீயே உனக்கு நீயே பேசின்னு இருப்பேன். தப்பி தவறி பிபியை செக் பண்ணேன்னா அது இருக்கும் 240 250க்கு போடும். ஸோ இதெல்லாம் கண்ட்ரோலில் வச்சுக்கணும் அடுத்து. ஆனால் முயற்சிகள் என்பது உச்சகட்டத்தை தொடக்கூடிய அளவுக்கு திறமை பளிச்சிடக்கூடிய காலம். அடுத்தது இரண்டாம் சாரம் என்ன? சதய நட்சத்திரம், அவருடைய சொந்த நட்சத்திரம். நவம்பர் மாதம் தொடங்கி 30 மார்ச் வரைக்கும் நடக்குது. இந்த காலகட்டம் எப்படி இருக்கு? அவருடைய சொந்த கிரவுண்ட் அது, சுதந்திரமாக விளையாடுவார், அருமையாக செயல்படுத்த முடியும். ஆனால் நீங்கள் செயல்படுத்துவது நல்ல விஷயங்களா இல்லை மோசமான விஷயங்களா அப்படிங்கிறது தான் இதில். நம்ம செல்ஃபோன் எடுத்துக்கிறோம், கம்யூனிகேஷன் ரொம்ப நல்ல விஷயந்தான். ஆனால் அதில் ஸ்கேம் நடந்தால் பல ஆயிரம் கோடி ஸ்கேம். சரி, அதில் நான் ஒரு சாஃப்ட்வேரை கண்டுபிடிக்கிறேன். அதை சொன்னாங்க சமயத்தில் பிகாசஸ்னு, யாரை வேணால் நான் ஒட்டு கேட்கலாம், யாரை வேணால் நான் என்ன வேணால் பண்ணலாம், அதுவும் நடக்கும். அப்போது நான் என்னுடைய எண்ண ஓட்டங்கள் முக்கியம். அப்போ சாதனைகள் அப்படிங்கிறத உங்களால் சாதிக்க முடியும். ஆனால் எதை சாதிக்க போகிறீர்கள் என்பது உங்களை நடத்துபவர்களுக்காக வழியில் இருக்கலாம், இல்லை உங்களுக்கே இருக்கலாம். எனக்கு இது ரொம்ப பிடிக்கிறது. நல்ல வழியில் ரொம்ப உத்தமமாக நடக்கலாம், கெட்ட வழியில் அதுவும் திறமையோடு நடக்கலாம். இப்போது கூகுள்னு ஒரு சர்ச் இன்ஜின் எவ்வளோ படிப்புக்கு, பசங்களுக்கு அறிவை விருத்தி பண்ண எல்லாம் நடக்கிறது. சரி, அதே நான் என்ன சர்ச் பண்ணுறேன், எப்படி ஒரு பாம்பு தயாரிக்கிறது, எப்படி ஒருத்தனை கொலை பண்ணுறது, அதுவும் அதில் அவைலபிள். நீ எதை நோக்கி பயணிக்கிறாய் அப்படிங்கிறது முக்கியம். இதுதான் அவர் சொந்த நட்சத்திரத்தில் நடக்கும்போது என்னாகும், அதை நீ படிச்சுட்டு செயல்பாடுக்கு எடுத்து வருவாய். நல்ல விஷயங்கள் நன்மைக்கு, மோசமான விஷயங்கள் மோசத்திற்கு. நன்மையை தயவு செய்து தேர்ந்தெடுங்கள் தான் நான் உங்களுக்கு சொல்ல முடியும். ஸோ இதுதான் அதோடைய நெட் எஃபெக்டாக இருக்கும். மார்ச் 30 தொடங்கி டிசம்பர் 5 செவ்வாய் நட்சத்திரம். செவ்வாய் யார்? உங்களுக்கு நல்ல பைசாவை தரக்கூடியவர், 11ஆம் வீட்டுக்கு அதிபதி. அதே நேரத்தில் 6ஆம் வீட்டுக்கும் அதிபதி. 6ன்னா கடன், ரோகம், சத்ரு. 11ன்னா அப்படியே ஆப்போசிட், லாபம், வெற்றி. இப்போவும் அதே சாய்ஸ் தான். நீ எதை தேர்ந்தெடுக்க போகிறாய்? இதுதான் சாய்ஸ். அப்போ அதிகமாக நான் கடன் வாங்கினா மாட்டிப்பேன். இன்றைக்கி பண்ணுறாங்க, ஐயா எனக்கு ஒரு 10 லட்ச ரூபா அனுப்பு, உனக்கு நான் வட்டி தரேன், 40% வட்டி. 10 லட்சத்தில் ஒரு மாதம் தருவான், 40% வட்டி, சந்தோஷம். மிச்சம் 6 லட்சம் அவன் சுற்றின்னு போடுவான். ஐயோ என் பணத்தை ஏமாற்றிட்டாங்களே ஏமாற்றிட்டாங்களேன்னு யார் தப்பு யாருது? இதைத்தான் நீங்கள் சரியாக அசஸ் பண்ணி அனலைஸ் பண்ணி புரிஞ்சுக்கணும். அப்போது இந்த ஒரு காலகட்டத்தில் 6ஆம் வீட்டுக்குடையவரும் அதே செவ்வாய், 11ஆம் வீட்டுக்குடையவரும் அதே செவ்வாய். 11ஆம் வீட்டில் புதிய வீடு, நிலம், தொழில், லாபம், கௌரவம் எல்லாத்த பற்றியும் சொல்கிறது. இன்னொரு பக்கம் என்ன சொல்கிறது? கடன், ரோகம், சத்ரு, உடம்பு முடியல, கடன், ஏகப்பட்ட பிரச்சனை. அப்போது நீங்கள் நல்ல முறையில் செயல்பட்டால் நன்மைகளை அடைவீர்கள். ஆனால் இன்றைக்கி நிறைய பேர் என்கிட்ட கேட்குற ஒரு கேள்வி, சார் நான் ரொம்ப நியாயமாக இருக்கேன் சார், தர்மப்படி நடக்கிறேன் சார், ரொம்ப கஷ்டப்படுறேன் சார், அவன் லஞ்சம் வாங்கினான், எல்லா வேலையும் செஞ்சான், ஓஹோன்னு இருக்கா சார், என்னால் மறுக்க முடியல. இருக்காங்க, அப்படி தான் இருக்காங்க. அதற்கு என்னடா விளக்கம்னா சொல்லப்படுகிறது, கலிமுத்தி போச்சு சார்மா, கலிகாலத்தில் அப்படி தான் இருக்கும்னு. ஆனால் ஒரு விஷயம் என்னென்னா, அப்படி இருப்பது என்னமோ சத்தியம், அயோக்கியத்தனம்லாம் பண்ணி நல்லா தான் இருக்காங்க. ஆனால் எங்கே போய் அவனை எது அடிக்கிறதுன்னு தெரியாது. என்றைக்குமே ரிஸ்க்கு. நான் ஒரு வண்டியில் காரில் 300 கிலோமீட்டர் 250 கிலோமீட்டர் ஸ்பீடில் போகிறேன் காரில், கண்மண் தெரியாமல் போயின்னு இருக்காரு. என்னுடைய டெஸ்டினேஷனை நான் 2 ஹவர்ஸ்லேயே அடைஞ்சிடுறேன். அப்போ எனக்கு சக்ஸஸா? ஆனால் வழியில் ஒரு சின்ன கல்லில் இடறினேன்னா என் காரும் இல்லை, நானும் இல்லை. பாசிபிலிட்டி பாருங்கள், இடறதுக்கான பாசிபிலிட்டி எவ்வளவு? நீ போய் சேர்றதுக்கான பாசிபிலிட்டி 25% வச்சுக்கோ. 75% என்ன, நீ காலி ஆகிறதுக்கான பாசிபிலிட்டி தான். அப்போ choice is yours, it's a gambling, choice is yours, அப்படி தான் நான் சொல்ல முடியும். ஆனால் நல்லதை நினைப்போம், நல்ல வழியில் செல்வோம். ஏன்னா நன்மைக்கும் உச்சத்துக்கு ராகு உங்களை கொண்டு செல்கிறார், தீமைக்கும் உச்சத்திற்கு கொண்டு செல்கிறார். 9ஆம் இடம் அதுதான். ஏன்னா பாக்கியஸ்தானம், நீ செய்வது பாக்கியம், நீ எந்த பாக்கியத்தை தேர்ந்தெடுத்த போகிற அப்படிங்கிறது தான் இதில் வரக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. இப்போ ராகு பற்றி இதெல்லாம் சொன்னேன். அப்போ கேது பைசா தருவாரா? பைசா பற்றி என்கிட்ட பேசாத.
இந்த வடிவேல் ஒரு படத்தில் 2 பாக்கெட்டையும் பிரித்து காமிப்பார், ஒன்றும் இல்லைன்னு. அதுதான் கேது. பைசாலாம் வராது, ஆனால் நிறையா முயற்சிகள். ஏன்னா மூன்றாம் வீடு முயற்சி ஸ்தானம். ஒரு வாட்டி நான் முடிவெடுத்துட்டேன்னா அதை மாற்றிக்கிறத பற்றி யாராவது சொன்னால் நானே என் முடிவை மாற்றிக்க மாட்டேன் அப்படின்ற ஒரு டைலாக் தான். எடுத்த முடிவில் உறுதியாக நிற்பீர்கள். ஃபேர்ம், எதாக இருந்தாலும் ஃபேர்ம். ஒருத்தரை நம்பி நான் போயிட்டேன், அவனோட ஜாயின் பண்ணிட்டேன், அப்புறம் சொல்கிறான், டேய் அவன் பெரிய கள்ளக்காரர்கள் திருட்டு பையன், இல்லை அவனோட சேர்ந்தாச்சு அவ்வளோதான், நல்லதோ கெட்டதோ இனி அவன்தான் அப்படின்னு சொன்னீங்கன்னா 3ல் கேதுன்னு அர்த்தம். ஸோ இந்த மூணாம் வீட்டில் இப்போ வரார். அப்படி வரும்போது முதல் 2 மாதங்கள் மே 19லேருந்து ஜூலை 20ஆம் தேதி வரை இந்த ஒரு காலகட்டத்தில் சூரியனுடைய காலில் போகிறார் அவர். சூரியன் எப்படி பார்த்தாலும் உயர்ந்த பண்புடையவர். அப்போது உங்கள் எண்ணங்கள் பியூரிட்டி இருக்கும், எண்ணங்கள் பாழ்படாது, எண்ணங்களில் ஒரு நிதானம் உண்டு, ஒரு தர்ம நியாயங்களை பற்றி யோசிக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். அதனால் கெடுத்தெல்லாம் எதுவும் செய்ய மாட்டீங்க. நல்ல எண்ணங்கள், நல்ல டிசிஷன் தான் எடுப்பீங்க. அதுக்கடுத்து அவர் சுக்கிரனுடைய ஒரு சாரத்தில் செல்லக்கூடிய காலம் கிட்டத்தட்ட ஜூன் 20ஆம் தேதி தொடங்கி மார்ச் 30 வரை. பூரம் என்பது சுக்கிரனுடைய நட்சத்திரம். அது மூன்றாம் வீடாக வரும்போது உங்களுடைய முயற்சிகள் நல்ல பலனை உங்களுக்கு அள்ளித்தரும். நல்ல பலனை தரேன்னா சரியான ட்ராக்கில் நீங்கள் போவீங்கன்னு அர்த்தம். சுக்கிரன்னா யார்? Creative person. அப்போ நீங்கள் ஒரு மூவியில் இருக்கீங்க, ஒரு மாஸ் மீடியாவில் இருக்கீங்க, ஒரு கூட்டத்தில் பாலிட்டிஷியனாக இருக்கீங்க, ஒரு கூட்டத்தில் போய் பேசுகிறீங்க, எல்லாரும் வாயை மூடி கேட்பாங்க. ஒரு விஷயத்தை ப்ரெசென்ட் பண்ணுறீங்க, கிளாசிக் ப்ரெசன்டேஷனாக இருக்கும் அது. இதெல்லாம் நடக்கும். அடுத்து கடைசி பகுதி கேதுவினுடைய நட்சத்திரம் 30 மார்ச் தொடங்கி 5ஆம் தேதி டிசம்பர் வரை. இந்த ஒரு காலகட்டம் எப்படி இருக்கும்? நீங்கள் எந்த காரியத்தை செய்தாலும் அதை திறம்பட செய்வீர்கள், அதை மேம்படுத்துவீர்கள். இப்போ உதாரணத்துக்கு நான் ஒரு ஆர்ட் வரைகிறேன், ரொம்ப நல்லா இருக்குங்கன்னு சொல்கிறான். அடுத்த ஆர்ட் வரைகிறேன், நல்லா இருக்குன்னு சொல்ல மாட்டான், உயிரோட்டமாக இருக்கிறது என்று சொல்வான். இதுதான் ஞானம். அப்போ புதிய கண்டுபிடிப்புகள், முயற்சியிலேயே நூதனமான முயற்சிகள். யாராவது எக்ஸாம்பிள் சொன்னால் உங்களை சொல்லலாம், டேய் யார் வேணால் முயற்சி பண்ணலான்னா அது இந்த அளவுக்கு ஒருத்தர் செய்கிறார் பார் அப்படின்னு. அதாவது டெலஸ்கோப்பை கண்டுபிடிச்சான், அதுக்கப்புறம் அதுலேயே ஒரு இன்னும் அட்வான்ஸ்டு டெலஸ்கோப்ஸ் எல்லாம் இருக்குது. எனக்கு அந்த பேர் ஞாபகம் இல்லை இப்போ. அந்த டெலஸ்கோப்பெல்லாம் இருக்குது. அது வானத்திலேயே அதை பறக்கிறது.
அதில் பல விஷயங்கள் தெரிய வருது. அதே போல் எலக்ட்ரானிக் மைக்ரோஸ்கோப், அப்போ மைக்ரோஸ்கோப்லேருந்து எலக்ட்ரானிக் மைக்ரோஸ்கோப் அப்டேஷன் எக்ஸலன்ஸ், அதுதான் அந்த மூன்றாம் வீட்டில் அது கேதுவினுடைய சாரத்தில் செல்லும்போது வரக்கூடிய ஒரு ரிசல்ட்டாக இருக்குது. அப்போ செய்கிற எந்த ஒரு முயற்சியுமே முழுமை பெறுவதோடு மட்டுமல்லாமல் முழுமைக்கு மேலும், முழுமை அப்படின்னா 100 மார்க்ஸு, அதை விட அதிகம்னா எக்ஸலன்ஸ் அப்படிமா. அந்த எக்ஸலன்ஸ் அடையக்கூடிய ஒரு விஷயம் எந்த ஃபீல்ட் ஆஃப் ஆக்டிவிட்டியில் இருந்தாலும் நடக்கும். அதுதான் கேதுவினுடைய சாரத்தால் உங்களுக்கு விளையப்பட நன்மையாக இருக்கிறது. என்னை காண்டாக்ட் பண்ணணும்னு நிறைய பேர் நினைக்கிறீங்க. தயவு செஞ்சு என்னை காண்டாக்ட் பண்ணுறதுக்கு ஒரு மெயில் அனுப்புங்க. srirangamravi1@gmail.com. இது ஸ்க்ரீனில் பார்க்கலாம், இதோட இது அப்பியர் ஆகும். இந்த மெயிலுக்கு எனக்கு அனுப்புங்க. எனக்கு நிறைய பேர் அனுப்புகிறீங்க, நான் ஒருத்தன் தான் அதை பார்க்குறேன், செய்கிறேன். ஏன்னா இது வேகமாக செய்யலாம் முடியாது. ஒரு நாளைக்கு ஒரு 3 பேர் பார்ப்போம், 4 பேர் பார்க்குறோம். அதனால் கொஞ்சம் டிலே ஆகுது. கட்டண சேவை தான். இந்த கட்டணத்தை செலுத்திய பின்பும் கிட்டத்தட்ட ஒரு 5-6 நாள் ஆகும். சில பேர் நினைக்கலாம் கட்டணத்தை செலுத்தின உடனே அடுத்த நாளே பார்க்கணுன்ட்டு. அப்படி என்னால் முடியல. கொஞ்சம் பொறுமையும் நிதானமும் தேவையும் இருப்பவர்கள் நிச்சயமாக காண்டாக்ட் பண்ணுங்கள். என்னுடைய பெஸ்ட்டு சர்வீஸு உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. வணக்கம்.